இன்றைக்கி நம்ம Shantigold International I P O பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஐபிஓ ஜூலை இருபத்தஞ்சாம் தேதி ஓப்பன் ஆகி ஜூலை இருபத்தொம்பதாம் தேதி க்ளோஸ் ஆகுது. இந்த ஐபிஓட இஷ்யூ சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது கோடி. கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ரெஷ் இஷ்யூ மட்டும்தான். ஸோ இவங்க பிஸ்னஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனம் வந்து கோல்டு ஜுவல்லரி மேனுஃபேக்சரிங் இதுதான் அவங்களோட பிஸ்னஸாக இருக்குது. ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து இவங்க வந்து பிஸ்னஸ் வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இவங்க வந்து மும்பை தலைமை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து மும்பை மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் லெவல்லையும் இருக்காங்க. இவங்களோட ப்ரெசன்ஸ் வந்து இருக்குது. யூஏஇ, சிங்கப்பூர் போன்ற கண்ட்ரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிஸ்னஸ் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா one of the leading manufacturer of twenty two carat casting ஜுவல்லரியை வந்துட்டு இவங்க தான் ஒன் ஆஃப் the leading மேனுஃபேக்சரராக இருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கார்ப்பரேட் பிராண்ட்ஸ் கூட எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லாங் டைம் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜோய் அலுகாஸ், லலிதா ஜுவல்லரி, ஸ்ரீ கல்பத்தரு போன்ற பிராண்ட்ஸ் கூட எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. இப்போ இந்த நிறுவனத்தோட ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இவங்களோட ரெண்டாயிரத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் வரைக்கான டேட்டா வந்து நம்மகிட்ட இருக்குது. இதில் ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ரெவன்யூ பார்ப்போம். ரெவன்யூ வந்து ஒவ்வொரு ஃபினான்ஷியல் இயர்லையும் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வந்து நாலு பர்சன்டேஜ் வரை உயர்ந்த இவங்களோட ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு சதவீதம் வந்து உயர்ந்திருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ப்ராஃபிட்டும் அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஃபினான்ஷியல் இயரில் வந்து நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருந்திருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு சதவீதம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது முப்பத்தஞ்சு சதவீதமாக இருந்த இவங்களோட ப்ராஃபிட் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இவங்களோட ப்ராஃபிட் வந்து நல்லாவே உயர்ந்திருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இவங்க ஃபினான்ஷியல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ ப்ராஃபிட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்மளால் பார்க்க முடியுது. பெஸ்ட் ஆப்ரேஷனல் பெர்ஃபார்மன்ஸாக இருக்குது. எபிடா வந்து நல்லா இருக்குது. So increasing assets and net worth இதையும் நம்மளால் இவங்களோட ஃபினான்ஷியலாக பார்க்க முடியுது. ஒரே ஒரு கன்சர்ன் இதில் என்னன்னா இவங்களோட பாரோயிங்ஸ் தான். ஸோ இவங்களோட பாரோயிங்ஸ் வந்து ஒவ்வொரு ஃபினான்ஷியல் இயர்லையும் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ரெண்டு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தொரு சதவீதம் வந்து இவங்களோட பாரோயிங்ஸ் உயர்ந்திருக்கு. ஸோ இது மட்டும் தான் வந்து இந்த இவங்களோட ஃபினான்ஷியல்ஸில் வந்து ஒரு கன்சர்னாக இருக்குது தவிர மற்றபடி ஓவராலாக இவங்க ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட கீ பேராமீட்டர்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இவங்களோட ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு சதவீதமாக இருக்குது. ஸோ இது வந்து எக்ஸலண்ட்டாக தான் இருக்குது. ஸோ இவங்களோட டெப்ட் ஈக்விட்டி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸாக இருக்குது. ஸ்லைட்லி ஹையாக இருக்குது, ரொம்ப ஹைன்லாம் சொல்ல முடியாது. So return on net worth வந்து பார்த்தீங்கன்னா forty four point eight five பர்சன்டேஜாக இருக்குது. இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இவங்களோட பேட் மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜாக இருக்குது. இது வந்து மாடரேட்டாக இருக்குது. ஸோ இவங்களோட எபிடா மார்ஜின் வந்து எயிட் பாயிண்ட் எயிட் த்ரீ பர்சன்டேஜாக இருக்குது. இது வந்து டீசெண்டாக தான் இருக்குது. So price to book value வந்து பார்த்தீங்கன்னா செவனாக இருக்குது. இது வந்து ஓவர் வேல்யூடாக தான் இருக்குது. ஸோ ஓவராலாக இவங்க ஃபினான்ஷியல்ஸில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட டெப்ட்டும் இவங்களோட கடன்களும் இவங்களோட ப்ரை புக் வேல்யூ வந்து கொஞ்சம் ஒரு ஓவர் வேல்யூவாக இருக்குது. ஸோ ரெண்டு தான் வந்து கன்சர்ன்ஸாக இருக்குது. மற்றபடி எல்லாம் ஓவராலாக வந்து டீசெண்டாக தான் இருக்குது இவங்களோட ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸ். ஸோ இப்போ இவங்களோட பியர் கம்பெனிஸ் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதாவது இவங்களோட போட்டி நிறுவனங்கள் யாருன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இவங்களோட காம்படிட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிசெட் jewelleries, Sky Gold and Diamond Limited இப்போ போன்ற இந்த நிறுவனங்களாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட காம்படிட்டர்ஸாக இருக்காங்க. ஸோ இவங்களோட இதில் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவங்க பிஇ ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் மற்ற நிறுவனங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட அவங்களோட சிமிலராக தான் இருக்குது. பெரிய டிஃப்ரென்சஸ் வந்து எதுவும் இல்லை. ஸோ இவங்களோட ரிட்டர்ன் ஆன் நெட்ஒர்த் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட பியர் காம்பே காம்படிட்டர்ஸோட பெட்டராக தான் இருக்குது. ஸோ ப்ரைஸ் வேல்யூஷன்ஸ் கம்பேர் பண்ணும்போது இவங்களோட காம்படிட்டர்ஸோட கொஞ்சம் ஸ்லைட்லி ஓவர் வேல்யூடாக தான் இருக்காங்க. ஸோ ஓவராலாக வந்து இவங்களோட காம்படிட்டர்ஸ்க்கு இவங்களுக்கும் வந்து ஓவர் பெரிய வித்தியாசம்னு சொல்லிட்டுலாம் எதுவும் இல்லை. ஸோ டீசெண்டாக தான் இருக்குது. இவங்களோட ரிட்டர்ன் ஆன் நெட்ஒர்க் இவங்களோட காம்படிட்டர்ஸோட பெட்டராகவே இருக்குது. ஸோ இப்போ லிஸ்டிங் மட்டும் கிரே மார்க்கெட் ப்ரீமியம் பற்றி பார்ப்போம். ஸோ இந்த ஐபிஓ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய லிஸ்டிங் வந்து ten to fifteen percentage listing தரக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தற்போது எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த இந்த நிறுவனத்தோட கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பது ரூபாய் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதாவது பத்தொம்பது புள்ளி ஆறு பர்சன்டேஜ் லிஸ்டிங் தரக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணுது. ஸோ இந்த ஐபிஓ கூட காம்படேட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பிரிகேட் ஹோட்டல் வெஞ்சர்ஸ் இந்த ஐபிஓ கூட சேம் டேட்டில் வந்து போட்டி போட்டுட்றாங்க. ஸோ இதில் ரெண்டு நிறுவனத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த சாந்தி கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரிகேட் வெஞ்சர் ஹோட்டல் வெஞ்சர்ஸோட வந்து பெட்டராக இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐபிஓவில் இந்த ஐபிஓக்கு இன்வெஸ்டர்ஸோட ஃபோக்கஸ் வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுனால நல்ல சப்ஸ்கிரிப்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதன் காரணமாக வந்து இதோட லிஸ்டிங் இன்னும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ எதுக்கும் வந்து இதோட டே சப்ஸ்கிரிப்ஷன் டேட்டா வந்து ஒவ்வொரு நாள் நம்ம பார்ப்போம். ஸோ அதை அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறக்க நம்மளோட இன்ஸ்டா பேஜில் வந்து நான் ரெகுலராக போஸ்ட் பண்ணுறேன். அதை நீங்கள் இன்னும் நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். அதோட லிங்க் நான் கமெண்ட்டில் போட்டிருக்கேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.